ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக நம்ம சில இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கேன். அதாவது நாற்பது வயது கடந்தவங்க பார்க்க வேண்டிய வீடியோங்க இது. இது ஏன் அப்படி சொல்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா சின்ன ஒரு நாற்பது வயசு வர வரைக்கும் எல்லாருமே ரொம்ப சின்ன வயசுக்காரங்க அப்படிதான் நினச்சிக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்காக நான் சொன்னேன். நாற்பது வயசு நான் ஏன் சொன்னேன்னா, நாற்பது வயசுல கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்திருக்கும் எல்லாருக்கும், அதுக்காக நான் சொன்னேன். நாற்பது வயது கடந்தவங்க பார்க்க வேண்டிய வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். இது ஏன் நாற்பது வயதுன்னு சொன்னேன்றதுக்கு நீங்கள் பின்னாடி அர்த்தம் புரிஞ்சுப்பீங்க. வருஷம் போக போக நாம் முதுமையை நோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? குறிப்பாக வந்து அறுபது வயசுக்கு நெருங்குறவங்க தான் இதெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கணும். நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். என்ன தயார்படுத்திக்கணும் அப்படின்றீங்களா? இப்போ நெருப்பு அப்படின்னு சொன்னா சுட போறது இல்லைங்க. தீ அப்படின்னு சொன்னா நாக்கு சுட்டுட போறது இல்லை. அதனால சில சில வார்த்தைகளோ சில விஷயங்களோ நம்ம முன்கூட்டியே ஷேர் பண்றது தவறானது இல்லைன்றது என்னுடைய கருத்து. இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு பிரயாணம் போறோம் வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு நாள் ஷார்ட் ட்ரிப்பு போறோம்னாலே நம்ம வந்து டூத் பேஸ்ட்ல இருந்து ப்ரஷ்ல இருந்து மொபைல் சார்ஜர் வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுப்போம். இது நான் சொல்றது மெயினான திங்ஸ். அஃப்கோர்ஸ் நம்ம கண்டிப்பா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, அக்சசரிஸ் இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுப்போம். அப்போ ஒரு ஷார்ட் ட்ரிப் போகிறதுக்கே நம்ம வந்து இவ்வளோ திங்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு போகிறோம். லக்கேஜ் நிறைய லக்கேஜ் நிறைய கொண்டு போகிறோம். அப்போது நம்ம பயணிக்கும் போது அந்த பயணம் நம்மளால ரசிக்க முடியுமா? ஏன்னா நம்ம அவ்வளோ லக்கேஜஸ் கொண்டு போகிறோம். ஒரு சின்ன ட்ரிப்புக்கு போகிறதுக்கே அவ்வளோ லக்கேஜஸ் கொண்டு போகிறோம். அதனால நம்மளுக்கு பயணத்தை ஒரு இன்பமான பயணமா இருக்கவே இருக்காதுங்க. நம்ம ஐயோ அது கொண்டு வந்தோமே, இத்தனை பேக் இத்தனை லக்கேஜ் கொண்டு வந்தோமே, அது இருக்கான்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து அதை கவுண்ட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அஞ்சு லக்கேஜ் கொண்டு வந்தோமே, அஞ்சு இருக்கா அப்பப்போ பார்த்துப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி ஒரு பதட்டமான பயணம் நமக்கு தேவையா? நம்மளுடைய பயணம் ரொம்ப ஸ்மூத்தாக, இயற்கையாக, அதாவது ரசிக்கக்கூடிய தன்மையாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போது நம்ம மினிமம் லக்கேஜ் தான் கொண்டு போகணும் பயணிக்கும் போது. அப்போ தான் நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் இல்லைங்களா? இது நான் சொல்கிறது ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப் பயணத்தை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாழ்க்கை பயணம் நான் சொல்ல வர்றது ஒரு அறுபது வயது நெருங்குறவங்களுக்கும் சரி, அறுபது வயது கடந்தவங்களுக்கும் சரி, அந்த வாழ்க்கையில பயணம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, நம்ம நம்மளையே தயார்படுத்திக்கணும். இப்போ எங்க எதுக்கு தயார்படுத்திக்கணும்னு நான் சொல்ல வர்றது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால நெருப்புன்னு சொன்னா வாயை சுட போறது இல்லைங்க. நம்ம வாழ்ந்து முடிஞ்சிட்டோம் அப்படின்னா அறுபது வயசுலயே நம்ம எல்லாம் முடிச்சிட்டோமா அவ்வளவுதானா அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. அதாவது கிட்டத்தட்ட அறுபது வயது நெருங்கும் போது நம்ம எல்லாரும் நம்மளுடைய கடமைகளை முடிச்சிட்டு இருப்போம், கண்டிப்பா முடிச்சிருப்போம். இனி வர காலமெல்லாம் நமக்கு வந்து ஒரு போனஸ் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வாழ்க்கை பயணம் தொடரும் போது நம்மளை நாமே முதுமை பருவத்துக்கு இப்போத்துலேருந்தே நம்ம தயார்படுத்தணும். ஒரு சின்ன ட்ரிப்பு போகிறதுக்கே நம்ம ஒரு வாரம் தயார்படுத்துகிறோம். ஒரு வாரமாக இந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கலாமா, அதை வச்சுக்கலாமா, வச்சுக்கலாமா, இதை வச்சுக்கலாமா அப்படிலாம் நம்ம வந்து ஒரு வாரமாக ட்ரையல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
அப்போனா பாருங்க, இந்த அறுபது வயது கடந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துக்கு நம்மளை நாமே தயார்படுத்திக்கணும். அதை எப்படி தயார்படுத்திக்கணும்னு சொல்றேன்னா, சில பொறுப்புகளை நம்ம இறக்கி வச்சிடணும். அதாவது இப்போ பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு வீடுன்னாக்கா கண்டிப்பாக நிறைய பொருட்கள் இருக்கும். நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கோம் இல்லைங்களா? அதனால கண்டிப்பா ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது, ஒவ்வொரு இடத்த பார்க்கும்போது அந்த நினைவு சின்னமா நிறைய பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டுல குவிச்சு வச்சிருப்போம். அதாவது சாதாரண ஒரு சேர்ல இருந்து ஒரு சின்ன பாத்திரம் வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். எந்தெந்த ஊருக்கு போறோமோ அந்தந்த ஊர் நினைவு சின்னமா ஒரு ஒரு பொருளா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லா நம்ம சேர்த்து வச்சிருப்போம். சமையல் அறையில போனீங்கன்னா அங்க ஒரு ஒரு மூணு குடும்பம் யூஸ் பண்ற அளவுக்கு பாத்திரங்கள் இருக்கும். அது நான் லிவிங் ஹாலுக்கு வந்தீங்கன்னா நிறைய தேவையற்ற அலங்கார பொருட்கள், தேவையற்ற ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதாவது நம்ம யூஸ் பண்ணது போக நம்மளுக்கு ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா, டிசையர்ஸ். அந்த ஆசைகளால நம்ம ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கும்போதும் சரி, அடுத்த வீட்லேயும் பக்கத்து வீட்லேயும் பார்க்கும்போதெல்லாம் சரி, அவங்க வீட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளும் நிறைய வாங்கி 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 வீடு ஃபுல்லாக நம்ம ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக வச்சுருப்போம் இல்லைங்களா? நிறைய பொருட்கள் சேர்த்து வச்சுருப்போம் நான் சொல்ல வரேன். அதே போல் ட்ரெஸ் மெட்டீரியல் கேட்கவே வேணாம், துணிமணிகள் கேட்கவே வேணாம். எல்லார் வீட்லேயும் அதுவும் கண்டிப்பாக லேடிஸ்க்கு குறைஞ்சது ஒரு நூறு புடவைக்கு கம்மியாக வச்சிருக்க மாட்டாங்க. நான் நூறுன்னு சொல்கிறது ரொம்ப மிக மிக சிறிய நம்பர் தான் நான் சொல்கிறேன். நூறுக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க எல்லாருமே. மினிமமாகவே நூறு புடவை கிட்டே வச்சுருப்பாங்க எல்லாருமே. அதுவும் ஒர்க்கிங் உமன்னா கேட்கவே வேண்டாம் இல்லைங்களா? அதெல்லாம் பீரோ ஃபுல்லாக சேர்த்து ஒரு பீரோ இல்லை ரெண்டு பீரோ மூணு பீரோன்னு அப்படியே மூணு நம்ம துணிகள் வைக்கிறதுக்கே நிறைய வார்ட்ரோப்ஸ் சேர்த்து வச்சுருப்போம். வார்ட்ரோப் ஃபுல்லாக புதுசு புதுசாக செஞ்சு செஞ்சு அதில் நம்ம அடைச்சி வச்சுருப்போம். ஆனால் என்னைக்காவது நீங்கள் ஒரு நாள் திறந்து பாருங்கள், ஏதாவது ஒரு சேலையை நம்ம எடுத்து புது கட்டிக்கிறோங்களா வீட்டில்? இல்லைங்களே. அப்படியே அடுக்கினது அடுக்கின வாக்கிலே இருக்கும். வீட்டில் முக்கால்வாசி லேடிஸ், சில பேர் நைட்டிஸ் போட்டுப்பாங்க, சில பேர் வந்து சாதாரண உடையை தான் உடுத்துவாங்க. பழைய அதாவது கம்ஃபர்ட் அப்படின்ற ஒரு லெவலில் கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண உடைகள் தான் நம்ம உடுத்திக்கிறோம் வீட்டில். அதை நம்ம வெளியில போகிறதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு இல்லையா? அதனால நிறைய பீரோ ஃபுல்லாக கபோர்ட் வார்ட்ரோப் ஃபுல்லாக நிறைய நம்மளுடைய சாரீஸ் டிசைன் டிசைனாக இருக்கும். மேட்சிங் ப்ளவுஸோட அழகாக அடுக்கி வச்சிருப்போம் நம்ம. ஆனால் அது நம்மளுக்கு இப்போ இனிமேல் அறுபது வயது கடந்த பிறகு நமக்கு அத்தனையும் யூ பயன்படுத்த போகிறதில்லை இல்லைங்களா? அதனால இது வந்து லேடிஸ் செக்ஷன் நான் சொல்லிட்டேன். லேடிஸ் செக்ஷனில் சாரீ மட்டும் கிடையாது, நிறைய ஆக்சசரிஸுங்க, மேட்சிங் மேட்சிங்காக திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். வளையல்கள்லேருந்து ஜுவல்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கி வச்சுருப்போம். இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்ஸ்க்கு நிறைய ஆ பொண்ணுங்களுக்கே உரிய ஒரு யதார்த்தமான ஒரு ஆசைகள் தானுங்களே. ஸோ நம்ம நிறைய ஜுவல்ஸுங்க இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுருந்துருப்போம்.
ஆண்களை கேட்டிங்கன்னா அவங்களும் வேலைக்கு போகிறதால அவங்களும் நிறைய திங்ஸ் கம்பேரிட்டிவ்லி லேடிஸை கம்பேர் பண்ணும்போது ஜென்ட்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அவங்களும் வந்து கேட்ஜெட்ஸ் பிரியர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த மொபைல்ஸு இப்போ ட்ரெண்டிங்கில் வர புதுசு புதுசாக ட்ரெண்டிங்கில் வர எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாட்சஸ் வாங்கணும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மொபைல்ஸ் வாங்கணும். இந்த மாதிரி அவங்க கேட்ஜெட்ஸில் ரொம்ப மோகமாக இருக்கும் ஆண்களுக்கு. அவங்க வந்து அதை வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற வண்டிகள் இருக்கும். இதெல்லாம் அவங்க ஆசைக்காக நிறைய வாங்கி சேர்த்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சதெல்லாம் அதை ரொம்ப ரேராக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போது அதெல்லாம் நம்ம வந்து சைக்கிள், நம்ம சைக்கிள்லேருந்து எடுத்து வச்சுருப்போம். சைக்கிள் வாங்கியிருப்போம், ஸ்கூட்டர் வாங்கியிருப்போம், கார் வாங்கியிருப்போம், பைக் வாங்கி எல்லாமே வாங்கியிருப்போம். சைக்கிள்லேருந்து கார் வரைக்கும் அப்படியே தான் கிடக்கும். ஆனால் ஆனால் யூஸ் பண்ணுறது என்னமோ ஒரு இப்போ ஒன்று தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம குழந்தைங்க அவங்கவுங்க வளர்ந்து படித்து அவங்கவுங்க தனித்தனியாக செட்டில் ஆகிடுவாங்க போயிட்டு. வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இல்லை உள்ளூர்லேயோ கூட இருந்துக்கலாம். எப்பயாவது ஒரு வாட்டி தான் வருவாங்க போவாங்க. ஆனால் இந்த அறுபது வயதை கடந்தவங்க கொஞ்சம் ஒரு நாள் உக்காந்து நிதானமாக யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நமக்கு பயன்பட போகிறது இனிமே? கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நோ நோ தான் சொல்லுவேங்க. சரி, நம்ம பீரோ ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க, வார்ட்ரோப்ஸ் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க, ட்ரெஸ்ஸஸ் புடவைகளை விதவிதமான டிசைன் டிசைனாக அந்தந்த காலத்துக்கு ஏற்ற வந்த புடவைங்கள்லாம் நம்ம அடுக்கி வச்சிருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன் யூஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா இப்ப வர நாகரிகத்துக்கு ஏற்ற போல் தான் ட்ரெஸ் உடுத்துறாங்க அவங்க. பழைய நம்ம வச்சிருக்கிற அவங்க எப்பவோ மேரேஜுக்கு வாங்கின புடவைகளே அவங்க யூஸ் பண்றது ரொம்ப ரேரு. இதுல நாம வச்சிருக்கிற புடவைகள்லாம் அவங்க யூஸ் பண்ண போறாங்க? கண்டிப்பா இல்லைங்க. நம்ம என்ன பண்ணலாம், இப்போ யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கணும் லேடிஸ்ங்க. அதுக்கப்புறம் சமையல்ல நம்ம வாங்கி நம்ம வாங்கி வாங்கி பித்தளை சாமான்லேருந்து வெண்கல சாமான்லேருந்து அலுமினியம் ஸ்டீல் இப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக வாங்கி வச்சுருப்போம். எல்லாம் வந்து பரண்டில் தூங்கிட்டு இருக்கோம். நம்ம யூஸ் பண்ண போது ஒரு குக்கரு, ஒரு கடாய், ஒரு சின்ன பாத்திரம், தோசை தவா, ஒரு சின்ன சின்ன பொருட்கள், அவ்வளோதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் நான் தான் சொன்னேங்களே, மூணு குடும்பம் யூஸ் பண்ணுற அளவுக்கு பாத்திரங்கள் நம்ம எல்லாரும் சேர்த்து வச்சுருந்துருப்போம். அதெல்லாம் வந்து தூசு படிஞ்சு யாருக்குமே உபயோகம் படுத்த முடியாத அளவுக்கு அது துரு பிடிச்சோ இருக்கலாம், இல்லை அழுக்கு நிறைய சேர்ந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கலாம். ஸோ இப்படிலாம் ஒரு நிறைய பொருட்களை வந்து நம்ம இப்படி தான் வீணடிக்கிறோங்க. இப்போது லேடிஸுங்க என்ன பண்ணலாம் தெரியுங்களா? தன்கிட்ட இருக்கிற புடவைகளை தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, விரும்பினவர்களுக்கு, உறவினர்களாகவும் இருக்கலாம், இல்லை நான் வீட்டிலேயே வேலை செய்கிறவங்களாகவும் இருக்கலாம், இல்லை நண்பர்களாகவும் இருக்கலாம், இல்லை இல்லை யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்ஃபனேஜ் இருக்கவே இருக்கு. அங்கே கொண்டு போயிட்டு நம்ம நமக்கு வேண்டிய சேலைகளை வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற சேலைகளை டிஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணாதான் நமக்கு பொருட்கள் குறையும். அதே போல் பாத்திரங்களும் சரி, யாருக்கு ரொம்ப டிசர்விங் பீப்புள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். நான் தான் சொன்னேங்களே, அது யார் வேணாலும் இருக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், நம்மளுக்கு நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், நம்ம உறவினர்களா இருக்கலாம், இல்லை யாருக்கு ரொம்ப தேவைப்படுதோ அவங்களுக்கு சந்தோஷமா மனம் உவந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பொருட்களை, நம்ம வீட்டுக்கு வேண்டிய பொருட்களை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற பொருட்களை நம்ம யாருக்கு தேவைப்படுதோ தேவைப்படுபவர்களுக்கு நம்ம மனமுவந்து கொடுத்தோம்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வீட்டில் இருக்கிற லக்கேஜஸ் குறைய ஆரம்பிக்கும். நான் சொன்ன லக்கேஜஸ்லாம் இதெல்லாம் தாங்க. இப்போ இது மெட்டீரியலிஸ்டிக் லக்கேஜ் நான் சொன்னேன். அதே போல் ஃபர்னிச்சர்ஸும் தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு வேண்டாததெல்லாம் வந்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு நம்ம கொடுத்து, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நாம வீட்டில் இருக்கிற லக்கேஜஸ், நான் சொல்றது வீட்டில் இருக்கிற பொருட்கள் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக நான் சொன்னேன். இப்போ இப்போ பாருங்க, அதே போல சில விஷயங்கள் இது மெட்டீரியலிஸ்டிக்காக இந்த பொருட்கள்லாம் நம்ம குறைக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வயசாகுது இல்லைங்களா, கண்டிப்பாக நமக்கு ஹெல்த் வைஸ் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லலை, மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இருக்கலாம். இதாவது இந்த வயது வயதின் காரணமாக சில உடல் உபாதைகள்லாம் இருக்கும். அதனால நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சுருப்போம். மெடிக்கல் ரிப்போர்ட்ஸு, ஃபைலு இதெல்லாம் வந்து அழகாக ஒரு இடத்துல ஒரு பேக்கில் வச்சு அது கரெக்டாக யார் கண்ணுக்கு படுறாத அளவுக்கு, கண்ணுக்கு உங்கள் பிள்ளைங்களோ இல்லை உங்கள் உறவினர்கள் உங்கள் நெருக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ, உங்கள் உங்களை சுற்றி யார் இருக்காங்களோ அவங்க கண்ணில் தென்படுற அளவுக்கு, இல்லை அவங்கக்கிட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சியாக நீங்கள் இருக்கலாம். என்னோட ஃபைல் இது, எனக்கு எதனா சப்போஸ் எதனா எமர்ஜென்சினா இது இருக்கு பாருங்க அப்படின்னு நம்ம சொல்றது நல்லது முன்கூட்டியே. அதாவது இப்படியும் நம்ம தயார்படுத்தணும் கண்டிப்பா. இப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே தனித்தனியாக தான் முதியோர்கள் இருக்கிறாங்க வீட்டில். திடீர்னு நமக்கு ஏதாவது ஒன்று ஹெல்த் வைஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்ததுன்னா, இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நெய்பர்ஸ் தான் ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறதே நெய்பர்ஸ் தான் இல்லைங்களா? அவங்க தான் கூட்டிகிட்டு போய் நம்மளை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி நமக்கு எந்த என்ன நம்மளோட பேக்ரவுண்ட், நம்மளோட ஹிஸ்ட்ரி என்னன்னு தெரியாம ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என்ன பிரயோஜனம்? ஸோ யார்கிட்டயாவது நம்ம நெய்பர்ஸ் கிட்ட ஒரு டிரான்ஸ்பரன்சியா இந்த இதோட ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு இடத்துல வச்சு சொல்லி வைக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் சில ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், ஜுவல்ஸுங்க இருக்கும், இல்லை பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னுட்டு பிள்ளைங்கக்கிட்ட இந்த இந்த ஜுவல்ஸோ இல்லை ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸோ இல்லை பேங்க் டீட்டெயில்ஸோ இந்த மாதிரி ஒரு டீட்டெயில், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அந்த ஒரு பொறுப்பை நம்ம இறக்கி வச்சிடணும். அதை நம்ம வந்து சுமந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்படியுமே நாம வந்து போட்டுக்க போறதில்லை. நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு சொல்றேன், நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்றதையும் அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்டா சொல்லி வச்சிடலாம். அதாவது என்னுடைய இந்த திங்ஸை வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணுமோ, இந்த அறக்கட்டளை கொடுக்கணும், இல்லை சில பேர் ஏழை குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்லாம் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் செய்யணுன்றத அவங்களுக்கு எழுத்து மூலமாகவே ஒரு இது எழுதி அவங்க கிட்ட கொடுத்துடணும். ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும் இந்த விஷயத்துல. அதே போல் ஒரு சில விஷயங்கள் எல்லாரும் சொல்லலை, ஒரு சில பேர் வந்து ஆர்கன் டொனேஷன், அதாவது ஐ டொனேஷன் கொடுக்கணுன்ட்டு அவங்க விரும்பியிருப்பாங்க, அதை ரெஜிஸ்டரும் பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த நீங்கள் உங்களுடைய விஷஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இது தெரிய வச்சிருங்க. நீங்கள் நல்லபடியாக இருக்கும்போதே அதெல்லாம் தெரிய வச்சிருங்க. ஏன்னா வந்து எந்த விதமான கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது நம்மளுடைய இறுதி காலத்தில்.
அதுக்காக நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் தெரிய வைக்கிறது தப்பு கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்தது இந்த பொருட்கள், இந்த மெட்டீரியலிஸ்டிக்கு, இந்த இதெல்லாம் வந்து பொருட்கள், லக்கேஜஸ் எல்லாம் நம்ம தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாம் நம்ம ஒப்படைச்சிடணும். யார்யார்கிட்ட என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து வச்சிடணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து மனதளவில் நம்ம தயார்படுத்தணும். மனதளவில் எப்படி தயார்படுத்துவீங்க? நம்ம யாருக்காவது நன்றி சொல்லணும்னு நினைக்கிறோம் வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு யாராவது நமக்கு உதவி பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த உதவியை அந்த உதவிக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம். மனசார அவங்கள வீட்டுக்கு அழைச்சி ஒரு விருந்து மாதிரி, ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு நன்றி சொல்ல ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு இது அவங்களுக்கும் நீங்கள் யாருக்கு நன்றி சொல்றீங்களோ அவங்களுக்கும் நீங்கள் மனமும் வந்து உங்கள் வீட்டு உனக்கு அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் வீட்டிலேருந்து கொடுக்கலாம். இதுவும் ஒரு விதத்தில் நம்ம செய்யலாம். அடுத்தது நம்ம வந்து மற்றவங்கள அவங்க மனசு பாதிக்கிற அளவுக்கு சில வார்த்தைகள் மூலமாகவோ செயல்கள் மூலமாகவோ காயப்படுத்திருக்கலாம் இல்லைங்களா? அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கும் நம்ம ஒரு மன்னிப்பு கேட்கணும். நம்ம இருக்கும் இருக்கும் காலத்திலே இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும். மன்னிப்பு கேட்டுடணுங்க. எதையுமே காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னாக்கா, நாளை என்பது யாருக்கும் நிச்சயம் இல்லை. அதாவது முதுமையில நம்ம வாழ்றதால சொல்றேன். அதாவது நம்ம முதுமையை நோக்கி பயணம் பண்றதால இந்த வேலைகள்லாம் நம்ம அப்போ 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 செஞ்சு முடிச்சிடணுங்க. எப்படி நம்ம இளமையில இருக்கும்போது நம்ம கடமைகளை கரெக்டா நம்ம பசங்களுக்கு பண்ணி முடிச்சுட்டே வந்தோமோ இல்லையா, அதே போல முதுமையை நோக்கி நம்ம பயணம் செய்யும் போது இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். அதாவது நம்மளுடைய லக்கேஜஸ் எல்லாம் இறக்கி இறக்கி வச்சிடணும். இது நம்மளது இல்லை, இது நம்மளது இல்லை, இந்த லக்கேஜ் நமக்கு வேண்டாம், இந்த லக்கேஜ் நமக்கு வேண்டாம்னு அப்படின்னு ஒவ்வொரு லக்கேஜாக இறக்கி வைக்கணும். அப்போதான் நம்மளுடைய பயணம் ரொம்ப எளிமையா இருக்கும், சுலபமா இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். இது ம மனதளவில் யாருக்கு நன்றி சொல்லணுமோ சொல்லிடலாம், யாரிடம் மன்னிப்பு கேட்கணுமோ அவங்களிடம் மன்னிப்பு கேட்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மனதளவில் நம்மளுக்கு சில விஷயங்கள் இருக்கும். அதாவது நெகட்டிவ் தாட்ஸ், இதெல்லாம் நெகட்டிவ்ஸ் தான் இப்போ சொல்ல போறதெல்லாம். ப்ரைடு இருக்கும், தான் தான் என்ற ஒரு ஆணவம், கர்வம் இருக்கும். அப்புறம் வந்து ப்ரௌட், ரொம்ப பெருமை இருக்கும். ஈகோ, கில்ட்டு, கிரட்ஜஸ்ஸு, வெஞ்சன்ஸு, இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கும். ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு குப்பை தொட்டி, ட்ராஷ் can, dustbin சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம மனசு வந்து ஒரு குப்பை தொட்டி. அதில் வந்து இவ்வளோ நெகட்டிவ்ஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த குப்பையெல்லாம் எடுத்து நம்ம வெளியில கொட்டிடணும். கொட்டிட்டோம்னாக்கா நம்ம மனசு ரொம்ப லேசாயிடும். இந்த லக்கேஜஸ், வெளியில இருக்கிற லக்கேஜஸை விட நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்கிற லக்கேஜஸ் தான் ரொம்ப அதிகம். அதுவும் நல்ல லக்கேஜஸ்ங்களா சொல்லுங்க பார்க்கலாம். குப்பை தொட்டின்னு நான் சொல்லியிருக்கேன், டஸ்ட்பின், ட்ராஷ் can அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் எம்டி பண்ணிடுங்களேன்.
கண்டிப்பாக நம்மளுடைய மனசு ரொம்ப லேசாயிடும். நீங்களே ரொம்ப லேசாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு பறவை எவ்வளோ அழகாக சுதந்திரமாக பறந்துட்டு போதோ அந்த மாதிரி நம்ம மனசும் ரொம்ப பறக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? இந்த இந்த லக்கேஜஸும் நம்ம இந்த நெகட்டிவ் லக்கேஜஸ் எல்லாம் கூட நம்ம இறக்கி வச்சிடணும். இதை இறக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப பிரயத்தனம்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ப்ரேயர் ப்ரேயர் பண்ணுங்க, மெடிடேஷன் தியானம் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம பண்ணோம், இந்த குப்பையெல்லாம் வெளியில வந்துடும். இந்த குப்பையெல்லாம் வெளியில வந்துருச்சுன்னா நம்ம ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ நம்ம லக்கேஜஸ் எல்லாம் இறக்கி வச்சாச்சு, மெட்டீரியலிஸ்டிக் லக்கேஜும் இறக்கி வச்சாச்சு, மென்டல்லி நம்ம நிறைய லக்கேஜஸ் நிறைய வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இறக்கி வச்சுட்டோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய லக்கேஜஸ் வெயிட்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம பயணம் ரொம்ப சுலபமாக இருக்கும், எளிமையாக இருக்கும். நம்ம வந்து கடைசி நேரத்தில் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி, கிளைமேக்ஸில் காட்டுற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்து ஐயோ அது அங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது அப்படின்லாம் நம்ம அவசியமே இல்லை. யதார்த்தமான வாழ்க்கையை நாம இப்போ இருந்தே தயார்படுத்திக்கலாம் நம்மளை. இது வந்து இதெல்லாம் நான் இதெல்லாம் சொல்றதால நம்ம வந்து உடனே செத்து போயிடுவோம் அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க, உயில் எழுதி வச்சாக்கா நம்ம சீக்கிரம் செத்து போயிடுவோம், சொத்து பிரிச்சு கொடுத்தோம்னா உடனே செத்து போயிடுவோம். அதெல்லாம் அந்த காலத்து மனிதர்கள் பண்ணது, அது தவறான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். நாம உயிரோடு இருக்கும் போதே சில நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு முடிக்கணும். நம்மளுடைய லக்கேஜஸ்லாம் குறைக்க ஆரம்பிக்கணும். நம்ம நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோங்க, எல்லாருமே சொல்றேன் நான், நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம். அந்த பாவ மூட்டைகள் எல்லாம் நம்ம இப்பவே இறக்கி வச்சிடணும். எப்படி இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், கொடுத்தாக்கா அவங்க ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த குப்பைங்கள்லாம் நம்ம இறக்கி வச்சுட்டு என்னென்ன செய்யணுமோ, யார் யாருக்கு எப்படி என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம thank பண்றதோ, சாரி கேட்கறதோ, யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அந்த கடனை எல்லாம் நம்ம தீர்த்துட்டு வச்சுட்டோங்களேன். அந்த கடனெல்லாம், இதெல்லாம் ஒரு சுமை தான், கடன் கூட ஒரு சுமை தான் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நம்ம லக்கேஜஸை இறங்கி வச்சிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வந்தேன். அதாவது இதுக்கு வந்து பேர் என்ன தெரியுங்களா? நம்ம வீடு சுத்தப்படுத்துறோம் இல்லைங்களா, கிளீனிங். அந்த மாதிரி இது வந்து டெத் கிளீனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இது டெத் கிளீனிங் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பயப்படவே வேண்டாங்க, நாளைக்கே நம்ம சாக போகிறதில்ல. டெத் கிளீனிங்ன்றது இதுதான். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சவங்க, அதாவது அறுபது வயதை நோக்கி வர்றவங்களும் சரி, அறுபது வயதை கடந்தவங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோம்னாக்கா, லக்கேஜஸ் குறைச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா நம்மளோட வாழ்க்கை பயணம் ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த டெத் கிளீனிங்ன்ற வேர்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வீடை வந்து அடிக்கடி சுத்தம் படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டெத் கிளீனிங் இதெல்லாம் வந்து இது வரைக்கும் யாருமே நினச்சி பார்த்துருந்துருக்க மாட்டோம். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து வைப்போம். ஐயோ, இது ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் பேப்பராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் பையா இருந்தாலும் சரி, அதை எடுத்து எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வைப்போம். இது நாளைக்கு யாருக்கா யூஸ் ஆகும், நம்ம பசங்க யாருன்னா வந்து யூஸ் ஆகும், இது அவங்களுக்கு யூஸ் ஆகும், எடுத்து எடுத்து வைப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறத பசங்க ஏற்றுப்பாங்களா? அவங்க அதை விட நவீனமான உலகத்தில் வாழறாங்க. நம்ம கொடுக்குற இந்த பேக்கும் நம்ம கொடுக்குற இந்த திங்ஸ் எல்லாமே அவங்க ஆசைப்பட போகிறாங்க. அவங்களுடைய ஆசையே வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால அவங்க எடுத்து எடுத்து வைக்கிறது, இவங்க நாளைக்கு வச்சுக்கலாம், நாளைக்கு நம்மளுக்கே யூஸ் ஆகும் அப்படிலாம் நீங்கள் நினச்சி நினச்சி நிறைய பொருட்களை வீடு ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்காதீங்க. அதே போல் எந்த இடத்துக்கு போனாலும் நாற்பது வயதுன்னு சொன்ன பாருங்க, அவங்களுக்கு நான் சொல்ல வரேன், இனி நாற்பது வயதை கடந்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும் வாழ்க்கையில. நீங்கள் வீட்டில் இருக்க தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிக்கோங்க. எந்தெந்த இடத்துக்கு போனாலும் சரி, புதுசு புதுசாக வாங்கணும், புதுசு புதுசாக வாங்கணும், டிசைன் டிசைனாக வந்திருக்கு, ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆசைகள் வரதான் செய்யும். ஆனால் அது தேவையா நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு தேவையா அப்படின்றது யோசிச்சு பார்த்து அந்த பொருட்களை வாங்கணும். அந்த பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு டேபிள் இருக்கு வச்சுக்கோங்க நம்ம வீட்டில். அது வந்து நம்ம புதுசாக வேற எங்கேனா பார்க்கும்போது, ஐயோ இந்த டேபிள் ரொம்ப அழகாக இருக்குது, இதை வாங்கணும் நம்ம அப்படின்னு ஒரு ஆசை வர்றது இயற்கை தான், வாங்கலாம். ஆனால் அது நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பழைய வச்சுருக்கோம் பாருங்க டேபிளை, அதை முதல்ல நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு தான் புதுசாக வீட்டுக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஒரு பொருள் இருக்கும்போதே அதே மாதிரி இன்னொரு பொருளை நிறைய விதவிதமான வாங்கிட்டு வந்து வச்சு வீடு ஃபுல்லாக பொருட்களாக தான் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தாங்க இருக்கும். அதனால அப்பப்போ ஒரு பொருள் வரும்போது, புதியதாக ஒரு பொருள் வரும்போது பழையதாக அதே மாதிரி இருக்கிற பொருளை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். யாருக்காவது கொடுத்துடலாம். அதை அது நல்லா இருக்கும் போதே கொடுத்துடணும். ஒரு நல்ல கண்டிஷனாக இருக்கும்போதே நம்ம கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதனால நிறைய பொருட்கள் வாங்கணும் ஆசை இருக்க தான் செய்யும். வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பழைய பொருளை டிஸ்போஸ் பண்ணணுன்ற எண்ணம் உங்களுக்கு முன்னாடியே வந்துடணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு லக்கேஜஸ் குறையும். அதாவது நாற்பது வயதுக்காரங்களுக்கு நான் சொல்ல வரேன், பொருட்கள் நிறைய சேர்க்காதீங்க இனிமே. நம்ம வந்து போகி பண்டிகை கொண்டாடுறோம் இல்லைங்களா? எதுக்கு கொண்டாடுறோம்? பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கை அப்படின்றதுக்காக தான் நம்ம போகி பண்டிகையில வேண்டாத பொருட்கள்லாம் போட்டு நம்ம எரிக்க வச்சிடுறோம் இல்லைங்களா? எதுக்கு வீட்டில் இருக்க நிறைய அடப்புகள்லாம் வந்து நம்ம வேண்டான்னு ஒதுக்கி தள்ளுறோம். அதனால இந்த போகி பண்டிகை கொண்டாடுறதுக்கோட பின்னணியே இதுதான், பழையன கழிதல் புதியன புகுதல். ஸோ இதை மனசுல வச்சுட்டு தேவையற்ற பொருட்களை நமக்கு வேண்டான்னு மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக கொண்டு வந்து அதே மாதிரி புதுசாக நீங்கள் விருப்பப்படுற புதிய பொருட்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இது ஒரு கருத்து அவங்களுக்கு நான் சொன்னது. ஏன்னா நாற்பது வயது நான் ஏன் சொன்னேன்னா அவங்களுக்கு தான் மெச்சூரிட்டி வந்திருக்கும், அதனால நான் சொன்னேன். அறுபது வயது நெருங்கி வரவங்களுக்கும் அறுபது வயதை கடந்தவங்களுக்கும் இந்த லக்கேஜஸ் எல்லாம் நம்ம இறக்கி இறக்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதனால நீங்கள் யாரும் தவறாக நினைக்கக்கூடாது.
என்னடா இது டெத் கிளீனிங்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. டெத் கிளீனிங் சொல்கிறது இதெல்லாம் நம்ம சீர்படுத்தணும். அதாவது நம்ம ஒவ்வொரு பொறுப்புகளை இறக்கி வைக்கணும். லக்கேஜஸ்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். இனிமேல் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். இனிமேல் நம்மளுடைய முதுமை காலத்தை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். இதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? Less luggage more comfort. நம்ம ஒரு பயணம் செய்யும்போது லக்கேஜ் கம்மியாக கொண்டு போனாக்கா நம்மளுடைய பயணம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் அப்படின்னு நான் சொன்னேங்க. இப்போ அதனால தான் இப்போ அறுபது வயது கடந்தவங்களுக்குலாம் இந்த நிறைய லக்கேஜஸ்லாம் நம்ம இறக்கி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுடைய கடைசி வாழ்க்கை பயணம் கடக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணுறது. இன்னொன்று, உலகத்தின் கடைசி நாள் இன்றுதான் என்பது போல் அப்படி நினச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டு வரணும். அதாவது அறுபது வயது கடந்தவர்களுக்கு நான் சொல்கிறது. அப்போ தான் நம்ம வாழ்க்கை பயணம் ரொம்ப சுலபமாக இருக்கும், இனிமையாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். இப்போ முதியவர்கள்லாம் வந்து தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் வந்து அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கோ உறவினர்களுக்கோ இல்லை நெய்பர்ஸ்க்கோ சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் தெரியப்படுத்துறது ரொம்ப அவசியம். யாருக்கு எந்தெந்த விஷயம் தெரியுமோ அவங்கவுங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் தெரியப்படுத்துறது ரொம்ப அவசியம். இந்த டெத் கிளீனிங் அப்படின்றது நம்மளை, நம்மளுடைய சுமைகளை, நம்மளுடைய லக்கேஜஸை நம்ம இறக்கி வச்சிடணும். நம்மளுடைய பொறுப்புகளை, இந்த லக்கேஜ்ன்ற பொறுப்புகளை நம்ம இறக்கி வச்சிடணும் அப்படின்றது தான் நான் சொல்ல வந்தது. இப்போ நான் பேசுகிறது வந்து அறுபது வயது கடந்தவங்களுக்கு நான் பேசுகிறேங்க. இப்போவும் ஒன்றும் காலம் கடந்து போகல. நாம் இப்போவே நல்லா இருக்கும்போதே, இப்போ நான் நல்ல கண்டிஷனில் இருக்கோம் இல்லைங்களா, நம்ம நல்லா இருக்கும்போதே யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். யாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லலாம். இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு ரொம்ப ஃப்ரீ ஆகிடுங்க. ஃப்ரீ ஆகிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும். இந்த சுமைகளை வந்து சுகமாக இறக்கி வைக்கணும். நம்ம இறக்கி வச்சுட்டு இனி வரும் முதுமை பயணத்துக்கு நம்மளை தயார்படுத்திக்கிட்டு இனி முதுமை வாழ்க்கை பயணத்தை நிம்மதியாக கடந்து போகலாங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.